எல்லாருக்கும் என்னம்மா சொல்ல போறீங்க?
புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்ல போகிறேன்.
சொல்லுங்கம்மா.
புத்தாண்டு வாழ்த்துக்கள், இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லா மக்களும் சந்தோஷமாக இருக்க ஆண்டவன் அருள் புரிய ஆண்டவன் எனக்கு அருள் புரிய வேண்டும்.
சரிங்கம்மா. வேற என்னம்மா சொல்றீங்க?
என் மக்கள் பேரன் பேத்தி கொள்ளு பேத்தி மக்கள் எல்லாம் நீண்டாயுளோடு இருக்க ஆண்டவன் பிரார்த்திக்கிறேன்.
சரிங்கம்மா, சந்தோஷம், ரொம்ப நன்றிம்மா.
மக்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
ஓகேம்மா,
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு நீண்டாயுளோடு ஆரோக்கியமாக மனமகிழ்ச்சியோடு நோய் நொடி இல்லாமல் தீர்க்காயுசா தீர்க்க சுமங்கலியா பூவோட ஒட்டோடு இருக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
ஓகேம்மா, தேங்க்யூம்மா, நன்றிம்மா.
ம் ம்
I am Sanjay. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Very good, thank you. ம், நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க?
கையெல்லாம் அழகா எடுத்துடு. சுஜய், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Very good, bye. சாப்பிடுங்க. எந்த கோயிலுக்கு கிளம்பிட்டீங்க ஜூவி?
சிவன் கோயிலுக்கு போறோம்.
எங்கே போகிறீங்க?
சிவன் கோயிலுக்கு.
சரி, ஒரு பாட்டு பாடுங்க, சிவன் பாட்டு. நம சிவாய வாழ்க சொல்லுங்க.
நம சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாய் வாழ்க, கோக்கை அட்டை தாய் வாழ்க, துன்மணி தாய் வாழ்க.
Very good, very good, laddu குட்டி. நீங்கள் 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 ஒரு பாட்டு பாடுங்க. நம சிவாயா சொல்லுங்க.
எனக்கு தெரியாது.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில்.
ஆ, அக்கா சொல்லித்தரா பாரு. ஆ, இரு, தம்பி சொல்கிறானான்னு பார்க்கலாம். இருடா, தம்பி சொல்கிறானான்னு பார்க்கலாம். தம்பி, நம சிவாயா வாழ்க சொல்லு சாமி.
தெரியாது.
சொல்லணுண்டி.
நமக்கு
ஆ,
இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், வெரி குட். நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க, சொல்லுங்க.
அனைவரும் இந்த ஆண்டு எல்லாவற்றும் பெற்று
எல்லா வளமும் பெற்று.
எல்லா வளமும் பெற்று நலமான இதை எழுதிக்கிறேன்.
<laughs> செல்லம்.
இன்னும் லேட் ஆகுமாம்மா?